அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்து ஏழு, வினைத்திட்பம். குறட்பா அறுநூற்று அறுபத்து ஆறு. எண்ணம் போல் வாழ்க்கை அமைய வேண்டுமெனில் எண்ணமதில் திண்ணம் வேண்டும். வினைத்திட்பம் எண்ணியது ஈடேற உதவும் என்று ஊக்கம் ஊட்டுகின்றது வினைத்திட்பத்தின் ஆறாம் குறட்பா. எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின். சொற்பொருள்: எண்ணிய கருதப்பட்டவை, எண்ணிய ஆங்கு நினைத்தது போல, எய்துப அடைவர், எண்ணியார் நினைத்தவர், திண்ணியர் உறுதியுடையவர், ஆக ஆகியிருக்க, பெறின் நேர்ந்தால். கருப்பொருள்: கருதிய பொருள்களை எண்ணியவாறே அடைவர். எண்ணியவர் கருதிய செயலின்கண் உறுதி உடையவராக இருந்தால். கருதியவர் வினைத்திட்பம் உடையவராக இருந்தால் தாம் எண்ணிய பொருள்கள் எல்லாவற்றையும் அடைவர். ஒன்றை எண்ணியவர் அதில் மனத்திட்பம் உடையவராக இருந்தால் அவர் எண்ணியவற்றை எண்ணியபடியே அடைவார். நினைத்தபடி ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டும் என்ற உறுதியோடு இருந்தால் நினைத்த வண்ணம் அச்செயலை செய்து வெற்றி அடையலாம். ஒன்றை குறிவைத்து அதில் முழு மனத்தோடு ஈடுபடுதல் அதில் வெற்றி காண்பதற்கு வழிவகுக்கும் வினைத்திட்பமாகும். எடுத்த காரியத்தில் பெயர் பதிப்பேன் என்ற உறுதியே அதனை வென்றெடுப்பதற்கான முயற்சிகளை முடுக்கிவிடும். குறிவைத்த செயலில் இடையூறுகள் அடுக்கடுக்காய் வரினும் அஞ்சாது விலக்கி நெஞ்சுறுதியுடன் செயல்பட்டால் எண்ணிய காரியத்தில் திண்ணியராக இருந்தால் இலக்கையும் வழிமுறைகளையும் உள்ளிருத்தி களத்தில் போர்க்குணத்துடன் செயலாற்றிட இயலும். செயல் வீரர் தடைகளுக்கும் துன்பங்களுக்கும் அஞ்சி தயங்கி பின்னடைய மாட்டார். தன் எண்ணத்தில் நிலையான உறுதியுடன் செயல்படுவது மனத்திட்பம். உறுதியாக எண்ணுபவர் அல்லது செயலின் கண் உறுதி உள்ளவராக இருப்பவரே திண்ணியர். திண்ணியர் மன உறுதியும் செயல் வலிமையும் பெற்றிருப்பர். இடையூறு கண்டு துவள மாட்டார். தொடர்ந்து முயன்று எண்ணியதை எண்ணியவாறு செய்து முடிப்பார். திண்ணியரே எண்ணியதை எண்ணியபடி முடிப்பர்.
எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணிய ராகப் பெறின். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.